என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி சற்று மன வருத்தத்தில் வரவேண்டியதாயிற்று. என் பிள்ளையே, நீ என்னிடத்தில் சொன்ன ஒரு பொய்தான் அதற்கு காரணம். உனக்கு யாருமே இல்லை என்று நீ என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தாய். உன் தாயானவள் நானும் அது உண்மை என்று அல்லவா நம்பிவிட்டேன். என் பிள்ளைக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி உனக்கு ஆதரவை அல்லவா நான் எப்படி கொடுப்பது என்று தெரியாமல் தேடி அலைந்து கொண்டிருந்தேன். ஆனால் இங்கே ஒருவர் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார். உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது, நீ இப்படி இருப்பதற்கு என்ன காரணம் என்பதனை எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்து கொண்டு அங்கே ஒருவர் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார். அவரின் பெயரை நான் தெரிந்து கொண்டேன். அதனால்தான் இன்று இந்த வராகி இந்த சந்தேகத்தை உன்னிடத்தில் கேட்டுவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எதற்காக என் பிள்ளை என்னிடத்தில் பொய் சொல்லியது, என் குழந்தையின் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்தது என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளை, நீயோ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளாமல், உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நீ சரியாக அறிந்து கொள்ளாமல், யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்கின்ற வார்த்தையை எல்லாம், பெரிய பெரிய வார்த்தைகளை எல்லாம் என்னிடத்தில் நீ சொல்லிவிட்டாய். நிச்சயமாக நீ சொல்வது உண்மைதான் என்று நானும் ஆரம்பத்தில் நம்பியிருந்தேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உன்னுடைய விஷயங்களை பற்றி ஒருவர் சிந்தித்து கொண்டிருப்பதை நான் புரிந்து கொண்டேன். சரி, இவர் இருக்கிறாரோ இல்லையோ, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். என் குழந்தையே, ஒரு விஷயம் எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த யாருமே இங்கு அனாதை கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு ஆதரவிற்கென்று ஒருவர் வருவார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய இரத்த உறவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் இரத்த உறவை விட மற்ற உறவுகள்தான் உண்மையான அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள். நீயே உன் வாழ்க்கையில் இதை கண்கூடாக கண்டிருப்பாய். நீ எதிர்பார்த்த உறவுகள், எதிர்பார்த்த உதவிகள் என்று இவர்கள் எல்லோருமே உனக்கு எத்தனை பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார்கள். இவர்கள் கொடுத்த ஏமாற்றங்களினால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்ததுதான் மிச்சம். இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நீ எதையாவது செய்து விடலாம் என்று நீ முயற்சிகளை செய்தது எல்லாமும் உனக்கு வீணாக போனதுதான் மிச்சம். ஆனால் சில நண்பர்களின் உதவியால் நீ உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ இழந்த விஷயங்களை எல்லாம் மீட்டெடுத்தாய். அவர்களின் உதவி உன்னை காப்பாற்றியது.
சில நேரங்களில் யார் என்றே தெரியாத நபர்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவிகளை செய்திருப்பார்கள். அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இப்பொழுது நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கு உனக்கு ஒரு நாளும் எந்த விதத்திலும் வீணாகி போய்விட்டதை நீ உணர மாட்டாய். என் பிள்ளையே, சிந்திய கண்ணீருக்கும் ஒரு மதிப்பு இருக்க வேண்டுமல்லவா? இது போன்ற உறவுகள் எல்லாம் ஏமாற்ற துடிக்கும் பொழுது சில நட்புகள் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முன் வருகின்றார்கள். சிலர் உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் தருகின்றார்கள். அதற்காக எல்லோரையும் நல்லவர்கள் என்று நான் சொல்லவில்லை. எல்லோரும் உதவி செய்வார்கள் என்றும் நான் வாக்குறுதி கொடுக்கவில்லை. எல்லோரும் நல்லவர்களும் அல்ல, அதே நேரத்தில் எல்லோரும் கெட்டவர்களும் அல்ல என்பதைத்தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையான அன்பினை காட்டக்கூடியவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். அதனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் நீ அனாதை என்றோ உனக்கு யாரும் இல்லை என்றோ ஒரு நாளும் நீ சொல்லி பழகாதே. என் பிள்ளையே, இந்த வார்த்தைகளை எல்லாம் நீ சொல்லும் பொழுது உன் தாயானவள் எனக்கு அது அத்தனை மனவேதனையை கொடுக்கின்றது. அது எப்படி சொல்லிவிட முடியும்? நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பு உனக்கு உண்மையானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து விட வேண்டும். இந்த நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மீண்டும் கிடைக்காது என்பதனை உணர்ந்து கொண்டு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற நன்மைகளை நீ அதிகமாக பார்க்க தொடங்கினாலே போதும். உனக்கான அத்தனை நன்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழந்து விட துணியாதே. என் பிள்ளையே, ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மை நாமே தான் பலகீனப்படுத்தி கொள்கின்றோம். நமக்கு நல்லது இருந்தாலும் சரி, நல்லது நடக்கப் போகிறது என்பது இருந்தாலும் சரி, என் பிள்ளை நீ இது போன்ற விஷயங்கள், அதாவது மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளினால் உன் வாழ்க்கை மீது உன்னுடைய நம்பிக்கையை நீ இல்லாததாக மாற்றி விடுகின்றாய். எந்த ஒரு நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் போய்விட வேண்டும் என்பதற்காக யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எண்ணத்திற்கு வந்து விடுகின்றார்கள். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களை அப்படி செய்ய வைக்கின்றது.
ஆனால் என் பிள்ளை, எப்பொழுதும் நீ தைரியமாக இருந்து கொண்டிருந்தால், எந்த நேரத்திலும் மனதிற்குள் நல்ல சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருந்தால், நீ என்ன செய்தால் எனக்கென்ன, நான் என் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் இது போன்ற துரோகங்களும் இது போன்ற தீய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனியாவது விழித்து கொள்ள வேண்டுமல்லவா? சரி, இவ்வளவையும் சொன்ன அம்மா நமக்காக யார் அங்கே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லவில்லையே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இதோ சொல்கின்றேன். என் குழந்தையே, சதா சர்வகாலமும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசித்து உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன் வாழ்க்கை எங்கு சென்று எப்படி முடிய வேண்டும், அதை எப்படியெல்லாம் உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாள் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் முதலில் ஓடோடி வருவது உன் தாயானவள் நான் அல்லவா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தெளிவாக புரிந்து கொண்டு உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நீ கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் என்னை ஏன் மறந்து விட்டாய்? என் பிள்ளையே, அம்மா உனக்காக ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ அங்கே யாரும் இல்லை என்று தனியாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அதிலும் குறிப்பாக இரவு நேரத்திலும் சரி, பகல் நேரத்திலும் சரி, அழ வேண்டும் என்று தோன்றிவிட்டால் தனியாக உன்னுடைய படுக்கை அறையில் சென்று உன்னுடைய தலையணையை முழுமையாக நனைத்து விடுகின்றாய். அப்பொழுது உன்னுடைய கண்ணீர் உனக்கு அதிகமாக வருவதற்கு உனக்குள் இருக்கின்ற பலகீனத்தை நீ வெளிப்படுத்துகின்றாய். அந்த பலகீனம்தான் உனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். நமக்காக நம் தாயானவள் இருக்கின்றாளே, இந்த வராகி இருக்கின்றாளே, அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்படுகின்றோம் என்பதனை பற்றி என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? உனக்காக ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று புரிந்து உணர்ந்து அதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை மறந்துவிட்டு என் பிள்ளை வேதனைப்படுவது எந்த விதத்தில் நியாயமாகும்? என் தங்கமே, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நீ இந்த வாழ்க்கையில் நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவாக, ஒரு தாயாக, தந்தையாக உன்னை அரவணைக்க நான் இருக்கும் பொழுது யாரும் இல்லை என்று இனி ஒரு நாளும் என் பிள்ளை நீ சொல்லிவிடக்கூடாது. நீ என்னை நினைக்க மறந்து விட்டாயோ என்று சொல்லித்தான் உன் அம்மாவிற்கு வருத்தம். என் பிள்ளையே, இப்பொழுது எதுவும் நடக்கவில்லை என்பதற்காக இந்த ஆனவள் என்னை நீ நினைக்க மறந்து விடாதே. அம்மா ஓர் விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ அதிலிருந்து பின்வாங்கி விட்டாயானால் இந்த தாயானவளின் முயற்சி தோல்வி பெற்றுவிடும் அல்லவா? அதனால் என் பிள்ளை, எதை செய்வதாக இருந்தாலும் அதை சரியாக செய்துவிடு. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உன் வாழ்க்கைக்கானதாக மாற்றிவிடு. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீ சரியான தீர்வை கொடுக்க இந்த வராகி என்னை நினைத்து விடு. அம்மா எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.